மேஷம் மேஷ ராசிக்கு வந்து ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. அதே டைம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள்லாம் வண்டி வாங்கி விற்பாங்க இல்லையா, பழைய பைக்கு இதில் வந்து வாங்கி விற்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்குமே வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகின்றது. இன்னொரு விஷயம் என்னென்னா, தொழில் பண்ணுறவங்களுக்கு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து வருமானம் அதிகப்படியாக உங்களை தேடி வரக்கூடிய நாளாகவும் இன்று அமைகின்றது. ஜவுளி கடை வச்சுருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, அப்புறம் வந்து துணிக்கடைகள் வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்று லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகின்றது. மிக மிக சிறப்புங்க. எல்லா விஷயத்திலுமே வந்து வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கக்கூடிய நாளாகவும் அமைகின்றது. அப்போது இந்த நாளை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க இந்த நாளை. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் வழிபாட்டின் மூலமாக அனைத்து காரியங்களிலும் வந்து வெற்றிகள் நடக்கும். பெருமாளை மனமுருக வேண்டிக் கொண்டால் மேஷ ராசிக்கு இந்த நாள் சக்சஸான நாளாக மாறும்.